எல்லாருக்கும் நான் வழங்கிட்டு தான் பேசணும், இருக்கட்டும். காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டநாதர், மூப்பான கொங்கணவர் பரமசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி, கமலமுனி, காஞ்சி பெரியவா, வள்ளல் பெருமான், ஷீரடி பாபா, கிரியா பாபாஜி, பாம்பன் சுவாமிகள் நம் எல்லோருக்கும் காப்புதானே. அனைவருக்கும் வணக்கம். இந்த மகிழ்ச்சியான தினத்திலே என் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளிலே இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியை நான் பார்த்ததில்லை. நானும் மனிதன்தான். மனித வாழ்க்கையிலே அவன் சந்திக்கின்ற சில சம்பவங்கள், வாழ்க்கை நடைமுறைகளை அவனை நாலு வித மனிதனாக மாற்றிவிடும். அவன் வாழ்க்கையிலே படுகின்ற கஷ்டங்கள், துன்பங்கள் அல்லது நல்லவை அனைத்துமே என்ன பண்ணிவிடும் என்றால், ஒரு மனிதனை அந்த துன்பங்கள் பலவிதமாக ஆக்கிவிடும். சொல்ல போனால் கஷ்டம் வந்துவிட்டால், துன்பம் வந்து விட்டால், துயர் வந்து விட்டால் என்ன செய்வான்? சன்னியாசி, அதாவது கவலைப்பட்டு தற்கொலை பண்ணிக்குவான். அவன் உணர்ச்சி வசமாக அவனை துன்பம் கொடுக்கும் பொழுது, கஷ்டம் கொடுக்கும் பொழுது கொலையும் செய்து விடுவான். என்ன செய்வான்? தற்கொலை செய்து கொள்வான், கொலையும் செய்து விடுவான். ஆத்திரப்பட்ட மனிதன். ரொம்ப முடியாத மனுஷன் என்ன பண்ணுவான்? பைத்தியமா போயிடுவான். அதுக்கு மேலேயும் சில மனுஷன் இருக்கான், ஒண்ணுமே தாங்காது, இந்த உலகத்துல வாழக்கூடாது அப்படின்ட்டு தற்கொலை பண்ணிக்குவான், தூக்கு போட்டுக்குவான். இந்த நாலு வித மனித வாழ்க்கை மனுஷனுக்கு இந்த நாளும் கிடைக்கும். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும். எனக்கு கொஞ்சம் அதிகமாக ஆண்டவன் கொடுத்துட்டான். ஆனாலும் இந்த நாலு வித மனுஷனா இல்லாம உங்க மத்தியில ஒரு சாதாரண மனுஷனா வாழ்ந்ததுக்கு நீங்க தான் எல்லாமும் வாழ்த்து சொன்னீங்க. இதுதான் இறைவன் கொடுத்தது எனக்கு. உணர்ச்சி வசப்பட்டு நான் வந்து கொலை பண்ணலை, வேதனைப்பட்டு தூக்கு மாட்டிக்கல, சன்னியாசியாவும் போகலை என் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு. புரியுதுங்களா? பைத்தியக்காரனாவும் ஆயிடலை. இந்த நாலு வித வாழ்க்கை தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் வரும். அதுல தான் ரொம்ப பேர் வீணா போயிடுவாங்க. சோறு கிடைக்கலன்னா ஆஹா இந்த வாழ்க்கையை வாழ, ஒருத்தர் சோறு சாப்பிடலன்னு கேட்க கூட நாதி இல்லைன்னா போயிடுவான் சன்னியாசியா. ஆஹ் இல்லைன்னா ரொம்ப துன்பம் கொடுத்தா உணர்ச்சி வசப்பட்டு வெட்டிட்டு கொலை பண்ணிட்டு பதினாலு வருஷம் ஜெயிலுக்கு போயிடுவான். சே, இது வாழ்க்கையான்னு தூக்கு போட்டுக்குவான். இதெல்லாம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏற்படும். இறைவன் எனக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா அதுலேயும் மீண்டு நான் மனிதனா வாழ்றதுக்கு காரணம் உங்களை மாதிரி சகோதரர்களும் மகள்களும் அண்ணன் தம்பிகளும் தான் என் வாழ்க்கைக்கு காரணம். அதுதான் என்னுடைய வெற்றி. புரியுதுங்களா?
நாலு வயசு நாலாவது படிக்கும் பொழுதே அம்மா பாடுற திருப்பாவை திருவம்பாவை பாடலை முப்பது பாடலையும் மனப்பாடம் பண்ணேன் நாலாம் வகுப்புல. அர்த்தமே புரியாது. அம்மா அர்த்தத்தோட சொன்னாங்க. யாரு அவங்க? சேலத்துல இருந்து வந்தவங்க சத்யா சொன்னாங்க, அர்த்தத்தோட சொன்னாங்க. எனக்கு அர்த்தம் புரியாது. ஏதோ வாத்தியார் பரிசு தரேன்றாரு, இந்த பாட்டை பாடி வைப்பது. திருப்பாவை திரு பாடலை எட்டு வரி ஒரு பாடல், மொத்தம் முப்பது பாடல் நாலாம் வகுப்புல பண்றேன். நான் படிச்சது என்னன்னா ஒன்னாவது பள்ளிக்கூடம். அப்புறம் பள்ளிக்கூடம் போகவே முடியல. அடுத்து என்னமோ ப்ரொமோஷன்ல மூணாம் வகுப்பு போனேன். மூணாம் வகுப்பு போன உடனே அதையும் கண்டினியூ பண்ண முடியல. இன்னும் ஒரு வாத்தியார் பார்த்தார். அப்பெல்லாம் செல்ஃப் ஸ்டடின்னு சேர்ப்பாங்க. நாலாவது சேர்த்தாங்க. நாலாவதுல நாலு பள்ளிக்கூடம் படிச்சிருக்கேன். நம்பினா நம்புங்க, இந்த நாளே எனக்கு ஒரு ராசியானது. இன்னும் வாழ்க்கையில பல விஷயங்கள் இருக்கு, ஆனாலும் இந்த நாலாவது தான் படித்தேன். அதுக்கு பிறகு ஃபவுண்டேஷன் கோர்ஸ் அது இதெல்லாம் போட்டு எம்ஏ வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் முடிச்சுட்டு அப்புறம் ஜோதிடம் அஸ்ட்ராலஜி எல்லாம் வந்து டிப்ளமாலாம் படித்தேன். அது வேற விஷயம். இப்படி வாழ்க்கையில போராட்டத்துல வெற்றி கண்ட ஒரு ஆதாரம் தான் நான். அதனால யாருக்கும் சலிப்பு துன்பம் எது வந்தாலும் தாங்கிக்கிட்டு கொஞ்சம் மனுஷன் வேற தான் படும், அதையும் வெற்றி காணணும். பொதுவாகவே இப்போ நீங்கள்லாம் வந்து ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப நிம்மதியா இருக்கேன். ஏன்னா நான் வந்து ஒரு கட்டாயத்தின் கீழே இருந்தேன். இனிமேல நான் சுதந்திரமா இருக்க போறேன். எப்படி இருக்க போறேன்? நீங்கள்லாம் அண்ணன் தம்பி எல்லாம் நிறைய இருக்கீங்க. இன்னுமே நான் அப்படித்தான் வாழ போறேன். பொதுவாகவே மருத்துவத்துல வந்து நான் ஏதோ சின்ன இதுல எல்லாம் கற்றுக்கிட்டு வந்தேன். எனக்கு என்னன்னே தெரியாது. இது முடிச்சுட்டு நிற்கும் பொழுது வைத்தீஸ்வரன் கோயிலில் நிற்கும் பொழுது எங்கள் அப்பா படிக்க வேணான்ட்டாரு. எங்கள் அப்பா வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மியில் நேதாஜி கூட சிங்கப்பூர்ல இருந்ததெல்லாம் விட்டு விட்டு போயிட்டாரு. அவர் கூடயே போய் பர்மாவிலெல்லாம் அரெஸ்ட் ஆகி திரும்பி வந்து ஒரு வேலையும் தெரியாது, வறுமை, பங்காளிகள் தகராறு, சொத்து பிரச்சனை, இப்படின்னும் பொழுது வெளியில போய் பணத்துக்கு லைட்டு தூக்கி கூட வந்து அவர் வந்து எனக்கு சாப்பாடு போட்டிருந்திருக்காங்க சின்ன வயசுல. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டவர். என்ன எங்க அம்மாவும் இருக்கும்போது தான் எனக்கு உறவுகள் இருந்தது. அதுக்கு பிறகு தேடி வச்ச உறவுகள்லாம் ஓடிவிட்ட உறவுகளா போச்சு. நாடி வந்த வாழ்க்கையே நாடாமல் போயிடுச்சு. அதனால வாழ்க்கையை எப்படியாவது நம்ம சமாளிக்கணும்னு சொல்லி இருந்ததை கொண்டு என்ன பண்ண கஷ்டப்பட்டேன். வருமானம் ஒன்றும் இல்லை, பூதாதையர் சொத்து இல்லை, வைத்தியம் தான். நீங்க கொடுக்குற ஒன்று ரெண்டு காசை வச்சு தான் என் பிள்ளைகளை மருத்துவராக்குனேன். ஸோ இவரெல்லாம் வந்து இதுல போட்டி, பெரிய போட்டி. அந்த போட்டியில உள்ளூர்காரனை எனக்கு தீண்டாம வழக்கில் ஜெயிலில் போட்டான். தீண்டாம வழக்கில் அன்னைக்கு ஓடோடி வந்து எனக்கு இந்த சகோதரர் தான் வந்து தங்கை யாரு ஜெயா வேதாச்சலமும் பேசுனாங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இது மத்திய சிறையில கடலூர்ல வந்து என்னை ஜாமீன்ல எடுத்தாங்க. அப்ப கூட அந்த ஜெயா கண்ணுல அந்த நீர் தழும்புச்சு என்ன. எனக்கு அங்க வந்து ஒன்றும் இது இல்லை. நான் அந்த இதுக்கு ஜெயிலுக்கு நிறைய உதவிகள் எல்லாம் பண்ணியிருக்கோம் நிறுவனம் வச்சு. அதனால எனக்கு ராஜ மரியாதை. ரெண்டே நாள் உள்ளார இருந்தேன். அப்ப கூட எனக்கு தீண்டாமை வழக்கில் எனக்கு கிடைச்ச ஜாமீன் ரொம்ப ஆச்சரியம். சில பேர் இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்காரவங்கெல்லாம் ஆறு மாசம் எட்டு மாசம் உள்ளார இருந்தாங்க. நான் போய் உள்ளார அப்படி விசிட்டு பார்க்கும் பொழுது எனக்கே பயம் வந்து போச்சு. ஆனா இறைவன் அங்க இருந்தான். அது போலவே சொன்னாரு, வழக்கை நானே சமாளிச்சேன்னு. ஆமா, ஒரு தடவை வள்ளல் பெருமான் போன அதே கோர்ட்டில் எனக்கு வழக்கு, வள்ளல் பெருமான் மேலேயே ஒரு வழக்கு, சரித்திரம் புரிஞ்சு அவங்களுக்கு தெரியும். அந்த நீதிமன்றம் செஷன்ஸ்ல நான் போய் நின்ற பொழுது நீங்க வழக்காடுங்கன்னு சொன்னார். அன்னைக்கு வக்கீலெல்லாம் ஸ்ட்ரைக்கு, என்னையே பேச சொல்லி என்னையே அதுக்கு வாதாட சொல்லி வெற்றி அடைந்து அந்த தீண்டாமை வழக்கில் வெற்றி அடைஞ்சது. என்னை ஜாமீன்ல இவங்கெல்லாம் எடுத்ததுனால தான் அந்த நன்றி கடனா இன்னைக்கும் நான் இவர் ராமர்னா நான் ஒரு அனுமார் தலைவர் தாங்கிற வேதாச்சலத்துக்கு. அது போல முப்பது வருஷ பழக்கத்தில் அவங்கெல்லாம் இது வரைக்கும் பழகிட்டு தான் இருக்கேன். என்னுடைய சகோதரி சகோதரனோட பிறக்கல தனியா நான் பிறந்ததை அவங்க தான் ஈடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தை பார்த்து பார்த்து, குடும்பம்னா அவங்க குடும்பத்தை தான் பார்க்கணும். அவங்களும் நாலஞ்சு அண்ணன் தம்பிகள், இப்படிதான் குடும்பம் இருக்கணும். ஐயா இருக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஆனா இதெல்லாம் பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதிரி குடும்பங்களை பார்க்கலையே என் பிள்ளைகள்னு ஒரு ஏக்கம் அடைகிறேன். அப்படி குடும்பத்தை பார்த்திருந்தா ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சிருக்கும், அப்பா யாரு, அம்மா யாரு, அப்பா படுற கஷ்டம் என்ன, அண்ணன் தம்பி படுற கஷ்டம் என்ன, எப்படி நாம ஆளானோம், எப்படி உருவானோன்னு தெரிஞ்சிருக்கும். அது தெரியவே இல்லை. அதுதான் இது. நாலு அண்ணன் தம்பியோட பிறந்திருந்தா ஒரு சித்தப்பா பெரியப்பா கண்டிப்பா நல்லது செய்வான், ஏன் இப்படி செய்யறேன்னு. அது மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு மனைவியா வரும்பொழுது அவங்க ஒரு குழந்தைனார் நாத்தனார் இருந்தா கண்டிப்பாங்க. ஒண்ணு இல்லாத குடும்பத்துல பொண்ணு போனா என்ன ஆகும்? யாரும் கண்டிக்கவே ஆள் இல்லை, இல்லை அவங்க தான் ராணி. அந்த மாதிரி சில குடும்பம் வீணா போகுது. அந்த மாதிரி குடும்பத்துல சில பேர் தூக்கு மாட்டிக்கிறான், சன்னியாசியா போயிடுறான், கொலை பண்ணிடுறான், எல்லாம் பண்ணிடுறான். ஆனா அப்படி இல்லை மனுஷனா நான் வாழலை, நான் மனுஷனா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கு மனுஷ அன்புகளுக்குள்ளேயே எனக்கு இங்க நான் உட்கார்ந்து இருக்கேன். சொல்ல போனா உண்மையிலேயே இங்க வந்து ஒரு பால் குடத்துல ஒரு விஷம் கலந்த மாதிரி கூட இல்லை, எல்லாமே நல்ல உள்ளங்கள் இந்த அறைக்குள்ள இருக்கு. எனக்கு அந்த இது ஆர்வம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதனால உங்களுக்கெல்லாம் ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி இவங்க சத்யா இந்த நிகழ்ச்சிக்கு அங்கிருந்து வந்து அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொடுத்து உங்களெல்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்க. சாப்பிடுங்க. அவங்க விலாசெல்லாம் இருக்கு, அவங்களுக்கு ஆர்டர் பண்ணி அதை வரவேற்கலாம். கலாவதி எல்லாம் என் குடும்பத்துக்கு நான் அவங்க பிள்ளைய காவந்து பண்ணுன்னு கன்னிய சொன்னாங்க. கமல்ராஜ் எல்லாம் ஒரு சகோதரன் தான் என்ன ஏற்றுக்கிட்டாங்க. வைத்தீஸ்வரன் கோயில்ல இப்படி கையை இப்படி காட்டுறாரு, முடியல ஐயா என்ன கையை தூக்கிட்டாரு. இறைவன் கருணையால அதெல்லாம் நடந்துச்சு. இந்த அற்புதங்கள் எல்லாம் என்னுடைய திறமையால இல்லை, கடவுளுடைய அருளாலையும். எனக்கு ஒரு ஆசான் வந்தார் வைத்தீஸ்வரன் கோயில்ல. அதே மாதிரி இருக்கும்போது ஒரு கேரளாவில இருந்து ஒரு ஆசான் வந்தார். ஐயா பார்த்த உடனே ஞாபகம் எனக்கு, ஆசானே கேரளா சிவானந்தம்னு ஒரு ஹோமியோபதி டாக்டர். அவரே தனியா வந்தாரு, எனக்காக சிவனே அனுப்பி வச்சாரு. அவர் வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு திருப்பி அவர் மறைஞ்சிட்டார். மறைஞ்சிட்டாருன்னு தான் சொல்ல முடியும். அப்போதான் அந்த காலத்துல எனக்கு அரசு பதிவு பெறுவதற்காக அரசாங்கம் அறிவிச்சது. அந்த எழுபத்தி மூணு எழுபத்தஞ்சில் பரீட்சை எழுதி நான் சி குரூப் சி குரூப்பில் பாஸ் ஆகி அப்புறம் பி ஆகி வருமானம் உழைப்பு மட்டும்தான், எனக்கு சொத்தே கிடையாது. ஆனால் அதன் பிறகு நான் ஒன்று ரெண்டு வீடு கட்டி வச்சிருக்கிறேன், பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கிறேன் டாக்டரா. ஆனால் அவங்க தனியாக படிச்சிட்ட மாதிரி அதை நினச்சிக்கிறாங்க. கடவுளுக்கும் ஆஹ் கடவுளுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் தெரியும் கூட பழகிறவங்களுக்கு. இருந்தாலும் அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, அருமையா பெருமையா இருக்காங்க இந்த ஊர்ல. இந்த என் பொண்ணு நல்லா இருக்கு, நல்லா மாப்பிள்ளை கிடைச்சிருக்கு, என் பையன் வந்து இங்க நல்லா இருக்கிறாரு, நல்ல பொண்ணு கிடைச்சிருக்குது, எல்லாத்துக்கும் நான் போய் துணை நின்று இருக்கேன், நல்லபடியா இருக்காங்க. அந்த மகிழ்ச்சியோட பெருங்களத்தூர்ல இருந்து நான் விடைபெற்றுக்கலாம், ஏன் ஊராடவே இருக்கலாம்னு நினைச்சிட்டேன். அதுக்கு தான் உங்களெல்லாம் கூப்பிட்டேன். ஆஹ் உங்களெல்லாம் கூப்பிட்டு பார்த்துட்டு ஒரு நன்றி சொல்ற மாதிரி. ஐயா வந்து இன்ஜினியர் ஐயா, அவங்க வந்து இப்போ உங்களுக்கு இந்த பையில திருப்பதி லட்டையை கொண்டுட்டு வந்து வச்சுட்டாரு. உங்களுக்கெல்லாம் கொடுக்கிற திருப்பதியே இங்க வராரு, வந்துட்டாரு. அடுத்தது சத்யா இவங்கெல்லாம் நல்ல ஒரு பொருள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த நன்றியை இப்படி அவங்களுக்கு எனக்கு காட்டுறாங்க. இல்லை அவர் கண்ணீர் விட்டு உணர்ச்சி வசப்பட்டு எனக்கு அழுக வந்துருச்சு. அவரை இது பண்ணி கலாவதி எல்லாம் வந்து மிராக்கிள் அதெல்லாம் இறைவன் கொடுத்த சக்தியினால அந்த உயிர்கள் பிழைச்சது. அதுக்கு நான் ஒரு பாலமா இருந்தேன், அவ்வளவுதான். அவர் லண்டன்ல இருந்து வராரு. இன்னொருத்தர் நான் இப்போ டைம் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறதுனால என்னன்னா, இப்போ ஒரு ஒன்றரை மணிக்கு இறங்கிட்டு இறங்கி இருப்பாரு. கோவாவில இருந்து ஒருத்தர் ஃப்ளைட்ல வராரு, ஒன்றரை மணிக்கு ஃப்ளைட்டு வந்து நன்றி சொல்ல வருகிறாரு. அவர் வந்து பாண்டிச்சேரிக்காரரு. அவர் இந்த பையில ஒன்று கொடுத்துருக்கிறார், இது ரத்தசாலி அரிசின்னு ஒரு பாக்கெட் போட்டு கொடுத்துருக்கிறாரு. அது இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. திருமுருகன் ஒருத்தர் பேசினார் இல்லையா, அவர் வைத்தியம் கற்றுக் கொடுத்த நான் வைத்தியரானன்னு, அது இல்லை.
என் பையனுக்கு இந்த ஊர்ல இருக்கிற ஒரு டாக்டருக்கு சீட்டு வாங்கணும்னு அலையிறோம், காசு டொனேஷனுக்கு. அப்போ நான் அலைஞ்சிட்டு இருக்கும்போது நான் அவர்கிட்ட ஒண்ணுமே கேட்கல. எங்க போயிருக்கீங்க? நான் தஞ்சாவூர் போயிருக்கேன். அப்படியா, சரி நாளைக்கு வந்து எங்க அம்மாவை பாருங்க சொன்னாரு. சொன்ன உடனே நான் நானும் இந்த இப்போ உள்ள டாக்டரையும் ரெண்டு பேரும் போறோம். அப்போ ப ப்ளஸ் டூ முடிச்சிட்டு இருக்காரு. போன உடனே அவர் தான் இருக்காரு, கூட அவங்க தம்பி வந்து இருக்கிறாரு. இப்போ அம்மாவை பார்க்க போறேன்னு போனா உடனே அவர் வீட்டை விட்டு வந்து ஒரு மஞ்ச பைய ஒண்ணு திடீர்னு கொடுக்குறாரு. என்னங்க அம்மா எங்க இருக்கு? அம்மா ஊர்ல இருக்கு, இதை கொடுக்க சொன்னாரு அண்ணன் அப்படின்னாரு. என்ன இதுன்னா ஒரு லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. என்ன இது? அண்ணங்கிட்ட பேசிங்க. அப்புறம் நான் உடனே அவருக்கு ஃபோன் பண்றேன். இல்லை இல்லை நீங்க ஏதோ பையனுக்காக ஏதோ நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நினைக்கிறேன், அதுதான் கொடுத்தேன்னு. என்ன இது? சரி பரவாயில்லன்னு வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு அப்புறம் இது பண்ணேன். அப்புறம் எல்லாம் திரட்டி பிள்ளைகளுக்கு யார் யார் இதை பண்ணி சேர்த்து விட்டேன். நல்லபடியாக படித்தான். அடுத்தது அதன் பிறகு இவர் அந்த காசு ஒரு மூணு நாலு மாதம் சீட்டு கீட்டு போட்டு சேர்த்தி கொண்டு போய் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தை க அதே மஞ்ச பைய வச்சு கொண்டு போய் கொடுத்தேன் இவர்கிட்ட, இவங்க பேக்கரியில. திடீர்னு அவர் எப்படி எனக்கு கொடுத்தாரு திடீர்னு, நானும் அப்படிதான் கொடுத்தேன். என்ன என்ன பாருங்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா இருக்கு, ஏன் இதெல்லாம் எனக்கு அதெல்லாம் வச்சுங்க, அதெல்லாம் கிடையாது. அவங்க பேக்கரி கடத்தெருவில் சண்டை நடக்குது எங்க ரெண்டு பேருக்கும், இந்த பத்தாயிரத்தை வாங்க மாட்டேன்னு. அப்ப நான் சொல்லுவேன், பஞ்சாயத்து நான் தான், உங்களுக்கு ஐயாயிரம் எனக்கு ஐயாயிரம் வாங்குது இருக்கிறாரு. அவங்க அண்ணன் பணம் கொடுத்தவர் இருக்காரு. அப்படியெல்லாம் நாணயமா கடன்பட்டு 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 சீட்டு போட்டு பத்து பதினஞ்சு சீட்டு ஜெயப்பிரியால போட்டு எல்லா திருடல பொய் சொல்லலை. ஆனா இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் எல்லாம் எனக்கு கொடுத்துருக்கு. இன்னும் ஒரு தாய், அவங்க தாய் மாதிரி தான், ஆனா தவறா நினைக்க கூடாது. அந்த சகோதரி வந்து மூணு தடவை எனக்கு வந்து என் பையனுக்கு ஃபீஸ் கட்டியிருக்காங்க. அவங்களோட எல்ஐசி பத்திரத்தை கூட அடமானம் வச்சு ஒரு தடவை எனக்கு காசு கொடுத்து இந்த பிள்ளைகளை கட்டிடலாம். கட்டியெல்லாம் நல்லபடியா இருக்காங்க. அந்த நிம்மதியோட வாழ்றேன், அதுதானே எனக்கு நிம்மதி. பிள்ளைகள் நல்லா இருக்கணும், மனைவி மக்கள் நல்லா இருக்கணுன்றது தான் ஒரு மனிதன். அதுல நான் எந்த குறையும் வைக்கல, என் சக்திக்கு ஏற்ற மாதிரி நான் உருவாக்கிட்டேன். அந்த நிம்மதி இருக்கு. அடுத்தது நீங்கள்லாம் எனக்கு துணையா இருக்கீங்கன்ற நிம்மதியோடு இந்த விழாவுக்கு வந்திருந்தவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்றேன். பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, சேலம், இப்படி ஊத்துக்குளி, இப்படி பல இடங்கள்ல இருந்து நீங்கெல்லாம் வந்து எனக்கு இருக்கீங்க அப்படின்னு இன்னைக்கு உறுதிப்படுத்திட்டீங்க. அதனால இன்னும் ஒரு பத்து வருஷம் நான் வாழலாம்னு ஆசைப்படுறேன்.
அதனால அடுத்த பாத்தீங்க ரைட்டு. அடுத்த என்னுடைய எண்பதாவது ஆண்டு விழாவை எங்க ஊர்ல வைக்கிறவாங்க எல்லாரும். சரியா? ரொம்ப நன்றி. அப்புறம் யாரையாவது நான் சொல்ல டாக்டர் இவர்கள்லாம் தெரியும். கிருஷ்ணமூர்த்தி சார் போ போரூர்ல இருந்து வந்திருக்காரு. எனக்கு உறவுன்னு எங்க முதல் மனைவியினுடைய எங்க சின்ன மாமியார், எங்க சின்ன மாமியார் பிள்ளைகள் மூணு பேர் வந்திருக்காங்க. அவங்க அக்கா ஒரு அர்ஜென்ட்டுக்கு போயிட்டாங்க. நாலு சகோதரிகள். அதுவெல்லாம் நான் வளர்த்தேன்னு சொன்னிச்சு, என்னென்னமோ பண்ணி அனுப்பியிருக்குது. அதுல என்னன்னா குதிரை வச்சிருக்கு. சோழ ராஜாவுக்கு குதிரை வேணும் இல்ல, குதிரை போட்ட மோதிரத்தை வச்சிருப்பதான் நான் ராஜாவா இருக்கேன். யானை இல்ல குதிரை வேணும் இல்ல, குதிரையை தான் விட்டு நான் ஓடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குதிரையில இன்னும் கொஞ்சம் வேகமா ஓடுவேன். அது போல சரளா வந்திருக்காங்க பட்டுக்கோட்டையில. அற்புதமான ஒரு கேரளா வீடு மாதிரி வச்சிருக்காங்க. ஐயா நீ நான் அவங்களுக்கு பிள்ளைகள் இல்லை, உங்களை நாங்க பிள்ளையா எடுத்துக்கிறோம் வாங்கன்றாங்க. அவங்க நல்லா சொத்து சிதம்பரத்துலலாம், சிதம்பரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல சைக்கிள் ஸ்டாண்டே அவங்களது அவ்வளோ இடமும் அப்படியே பஸ் ஸ்டாண்ட் ஒட்டியே. அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளங்கள் எல்லாம் சம்பாதிச்சு வச்சிருக்கேன். எனக்கு உதவி புரிஞ்ச எல்லாருமே இங்க வந்திருக்கீங்க. உதவி புரிஞ்சு மறைஞ்சு போன தெய்வங்களும் இருக்கு. திருப்பூர்லலாம் அவங்கெல்லாம் இருந்தாங்க. அதெல்லாம் நான் நன்றி மறக்கலை. அவங்க கணவர் வர முடியல. இப்படிதான் இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லணும். வாங்கிட்டு சாப்பாடு ரெடியா இருக்கு. சாப்பாடை வந்து இங்க வ வடை பாயாசத்தை தயார் பண்ணாங்க. சத்யா என்ன பண்ணாங்க, அதுல எனக்கு பிடிச்சதெல்லாம் அவங்க செய்வாங்க. என்ன செஞ்சிருக்காங்க, பொடி மிளகு, அது என்ன பொடி, பருப்பு பொடி, நெய், தூதுவளை பொடி, அப்புறம் இன்னும் ஒண்ணு இருக்கு மோர் மிளகா. எனக்கு பிடிச்ச மோர் மிளகாவும் இருக்கு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு சந்தோஷமா போகணும். நான் உங்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை செய்யணும்னு நினைக்கிறேன். வாங்க சார், நீங்க எதுவும் பேசுறீங்களா? ரொம்ப நன்றி உங்களுக்கெல்லாம். ரொம்ப.